மேலே ஏறிக்கோங்க. சீடர்கள்னால் மேலே ஏறி சொல்லுங்க, அப்படின்னா தான் பறைசாற்று.
சிவமகா வாலை சித்த தேவிகள் சாமி, என்னுடைய அதான் சொல்கிறேன். நான் இப்போ வே வேலை பார்க்கறது மருத்துவத்துறையிலால் இரு இருக்கிறதுனால என்னை சுற்றி இருக்கிறவங்க எப்போவுமே நோயை ஆள் அகத்திய பெருமான் சொல் நோயை ஆள்கிறவன் தான் நோயாளின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நோயாளிகள் என் சுற்றியும் இருக்கிறாங்க. அப்போ எனக்கு தோணும், இவங்கெல்லாம் ஏன் இப்படி இவ்வளோ நோயால் கஷ்டப்படுறாங்க, என்ன காரணங்கிற அந்த கேள்வி எனக்குள்ளால இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கையில் அவங்க வினை அனுபவிக்கிறாங்கன்னு தெரிஞ்சாலும் அடியேனுக்கும் ஒரு நோய் இருக்குது. அப்போ வீட்டில் அகத்திய பெருமான் ஃபோட்டோ எல்லாரும் இருக்கல, ஏன் இப்படி அந்த உபாதைகள் வரையில, எதனால் நான் என்ன கர்மா செஞ்சேன், எதனால் உணவுகள் எல்லாம் இருந்தும் எனக்கு சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை, நான் கட்டாயத்தில் இருக்கிறேனே அப்படின்னு மனது மனதில் நினைக்கிறப்ப அகத்திய பெருமான் உள்ளுக்கு இருந்து நமக்கு தான் சீடர்களுக்கு விடையும் உள்ளுக்கே வரும்னு சொல்கிறாங்கல்ல.
நல்லா பலமாக சொல்லுங்க.
ஒரு காலத்தில் எனக்கு உணவுப் பொருட்கள் நிறைய இருந்தும் பசித்தவனுக்கு நான் கொடுக்காம செய்த தண்டனையினால தான், துயரத்தினால தான் நான் இன்னைக்கு அனுபவிக்கிறேன். அப்போ இதுக்கு விடை என்ன அப்படின்னு கேட்குறப்பவே ஆன்மீகத்தில் தான் ஆன்மாவிலேருந்து ஈகை கொடுத்து இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவு அப்படிங்கிற எண்ணத்தையும் உள்ளுக்கு உருவாக்குறாங்க. அந்த நிமிஷமே என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய என் தாயார் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட சொன்னேன், அம்மா இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு. கேள்வியையும் வெ வர வச்சு விடையையும் தந்து எனக்குள்ளாலேயே வே கேள்வியையும் விடையையும் தர்றாங்க. அதையும் காலையிலே உணர்ந்து ஐயாவே சொல்லிட்டாங்க. அப்படி கேள்வியும் விடையுமாக இருக்கக்கூடிய அகத்திய பெருமானையும் வாலை சித்தர்களுக்கும் எனது சபை இறை பயணம் தொடர்றதுக்கு அனுகிரக ஆசியும் தந்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிரபஞ்ச மகாசபையிலிருந்து அகத்தியனுடைய அருள் ஆணையின்படி அகத்தியன் இட்ட அனுமதியின்பால் சாதனத்தின் மூலமாக வெளி உலகிற்கு பிரபஞ்சத்திற்கு சபை பற்றிய நிலைதனை உரைக்க யாம் வழங்கிய அனுமதியின்பால் உரைத்த அவ்வுரை கேட்டு ஆதிசிவ சூட்சம நூலிலிருந்து சித்தனும் அகத்தியனும் உரையாடிய உரையாடல் நிலை கேட்டு இவனோடு தொடர்பு கொண்டு சபை நாடி வந்து நின்று வந்து நின்ற நாள் முதல் வேறு எத்தலமும் பிரபஞ்சத்தில் பூவுலகில் எத்தலமும் இத்தலத்திற்கு மேல் உயர்தலம் இல்லை. பிரபஞ்சமே அமர்ந்திருக்கின்றது. பிரபஞ்ச மகா சபையில் பிரபஞ்ச ஆற்றலை எல்லாம் தன்னகம் கிரகித்து வைத்திருக்கக்கூடிய சித்தன் சிவசபை ஆசானாய் அமர்ந்திருக்கின்றான். எமக்கு அவன்தான் ஆசான், எமக்கு அவன்தான் குலதெய்வம் என்று வேறு எந்த தடத்திற்கும் தலத்திற்கும் செல்லாது முழு மனதிட நம்பிக்கை நிலையோடு சபைகளில் உள்ளிருக்கக்கூடிய அற்புதமான சீடருக்கு அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் இவன் உரைத்தவாறு முழு நிலை, முதல் நிலை. முழு நிலையில் முதல் நிலையில் இவ்விரு வார்த்தைகளும் அடிக்கொரு முறை சற்சங்கத்தில் அடிக்கொரு முறை சித்தனும் சித்தர்களும் உபயோகப்படுத்துகின்றார்கள். எதற்கு எனில் சபையினுடைய முக்கியத்துவத்தை ஊர்ஜிதப்படுத்துவதற்காக என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபையினுடைய முக்கியத்துவம் எந்த ஆலயத்திற்கும் செல்லலாம், எத்தகைய வழிபாட்டு முறைகளையும் மேற்கொள்ளலாம். என் நிலைக்கும் இருந்து என் நிலைக்குள் இருந்தும் வணங்குகின்ற பொழுதும் முதல் நாமம் முதல் நாமம்
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நாமம் உரைத்து அந்நாமம் என் நாமம் உரைத்து சிவமகா வாலை சித்த சபைதனை மனதில் நினைந்து வளம் வருவதுதான் முழுநிலை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
உலகத்தில் பல்வேறு தடங்களுக்கும் தலங்களுக்கும் செல்லலாம். அவரவர்களுடைய இன்ப நிலை கொண்ட சுற்றுலா போல் பல்வேறு தடங்கள் தலங்களுக்கும் சென்று வருகின்ற பொழுதும் அந்நாமங்களை மறவாது வலம் வருகின்ற பொழுது அதுதான் முதல் நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எத்தகைய ஆலயத்திலும் இருக்கக்கூடிய ஆற்றல் எல்லாம், எவ்வாலயத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல் எல்லாம் தன் குலதெய்வ ஆற்றலுக்கும் மேலான ஆற்றல் கொண்ட தலம்தான் இந்நாமம் என் நாமம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை. பிரபஞ்சம் என்ற நாமம்தான் உலகில் முதல் நாமம். அத்தகைய பிரபஞ்ச நாமம் கொண்ட தலத்தின் ஆற்றல் தான் எங்கு சென்று வணங்குகின்ற ஆற்றலுக்கெல்லாம் முழு முதல் நிலை கொண்ட மைய ஆற்றல் என்று நினைப்பதுதான் முழு நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்விரு நிலைகளையும் ஏற்று வலம் வருகின்ற சீடர்களின் வரிசையில் முதன்மை சீடராக வலம் வரும் சீடருக்கு வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பணியாற்றுகின்ற மருத்துவ கூடந்தனில் இருக்கின்ற நிலைகளையெல்லாம் பார்த்து எழுகின்ற வினாக்களுக்குள் விடைகளை தானே தேடிக்கொள்கின்றார்கள் அல்லவா? அவ்விடை பகிர்வது சிவமகா வாலை சித்தனுடைய ஆதிகையிலாய சிவசூட்சம நூல்தான் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு நூலிலிருந்து வினாக்கள் எழுந்து நூலுக்குள் இருந்து விடைகள் பெறுகின்ற அற்புதமான சுய நிலை பெற்ற சுய இறை நிலையை சிவநிலை கொண்ட ஆசானிடமிருந்து பெறுகின்ற சீடர்கள் தான் எம் சீடர்கள் என்றும் வாழ்த்து கூறி அற்புதமாக இச்சபை நாடி வந்து அமர்ந்து தன் இரு மழலையர்களையும் சபைக்கு அர்ப்பணித்து தன்னையும் அர்ப்பணித்து எவ்வித வேறுபட்ட நிலைகளுக்குள்ளெல்லாம் செல்லாது சரணாகதியோடு வலம் வருகின்ற நிலைக்கும் அகத்தியன் ஆசி வழங்கி இந்நிலை போல் அனைத்து சீடர்களும் அனைத்து சீடர்களும் வலம் வருகின்ற பொழுது இறை தொடர்பாளர்களும் அகத்தியன் கூறுகின்ற இத்தகைய வாக்கினை முதல் நிலை முழுநிலை வாக்காக ஏற்றுக்கொண்டு வலம் வருகின்ற பொழுது தடைகள் நிச்சயமாக நீங்கி வளம் பெறுகின்ற அற்புதமான ஆசிகளை பெறுவீர்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக.